வாதாயே, உன் குடும்பத்துக்காக உனக்காக தான் வந்திருக்கேன். நல்ல வார்த்தை கேட்டு என் கூட இருக்கிறது எனக்கு தெய்வமா இல்ல வேற எதுவுமா இல்ல. அதாவது நல்ல வார்த்தை என் குடும்பத்துல முதல்ல என் பிள்ளைகளுக்கு முதல்ல பாருன்னு கேட்டு வந்திருக்கேன். உன் பிள்ளைகளுக்கு அதாவது வாழ்க்கையில சரி பண்ணி கொடுக்கணுமா, நல்லா வாழ வச்சு கொடுக்கணுமா, திருத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். திருத்தி கொடுக்கணுமா, முதல்ல எனக்கு அதை செஞ்சு கொடுத்தாலே போதும்னு கேட்டு வந்திருக்கேன். ஏன்னா நல்ல வார்த்தை என் தெய்வம் என்கிட்ட நிக்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் அதாவது என்னால அதனால அதாவது அதை வச்சு பயனடைய வைக்க முடியல. உண்மையாடா மகளே, சரி பண்ணி கொடுக்குறேன், செஞ்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாதா. அதே போல ஒரு இடத்தினால ஒரு பிரச்சனை இருக்கு, அதை முடிச்சு கொடுன்னு கேட்டதுக்கு முடிச்சு கொடுத்துறேன், மறந்துடக்கூடாதா. அதே போல உடல் ரீதியா வீட்டுல பாதிப்பு இருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுன்னு கேட்டதுக்கு அதாவது நல்ல வார்த்தை, அதாவது என்னால முடியாத நான் உன்னை தேடி வந்திருக்கேன், நீ எனக்கு செஞ்சு கொடுப்பேன்ற நம்பிக்கையோட வந்திருக்கேன்னு வந்து நிக்கிறேன். உண்மையான மகளே, செஞ்சு கொடுத்து சரி பண்ணி கொடுத்தா இந்த அப்பனை மறந்துட மாட்டேன். ஏன்னா நான் 4 பேருக்கு எடுத்து கொடுத்து நிறைய நடந்து கொடுத்துருக்கு. உண்மையா பையா? நல்ல வார்த்தைகள். ஆனா இன்னைக்கு உன்னை தேடி நான் வந்திருக்கேன். ஏன்னா நல்ல வார்த்தைகள் இந்த கருப்பை என்னால முடியாது ஒண்ணும் இல்லைன்ற இது நானும் அறிஞ்சது அப்படின்னு வந்திருக்கிறேன். உண்மைதானடா மகளே? செஞ்சு கொடுத்து சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன் தாயே. கண்டிப்பா காப்பாத்தி கொடுத்துறேன், சரியாகி கொடுத்துறேன். முக்கியமா நல்ல வார்த்தைகள் வாழ்க்கையில பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பை முதல்ல நீக்கி கொடுத்து திருத்தி கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன் தாயே. முக்கியமா நல்ல வார்த்தை இடத்து காரியத்தை முடிச்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. உடல் ரீதியா இருக்க பிரச்சனை உனக்கும் இப்ப வந்திருக்கு, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேயே. கண்டிப்பா நல்ல வார்த்தைகள் இந்த
வியாபாரம்
நான் சொல்றேன், இந்த கருப்பனும் கூடயே வர்றேன், மறந்துடக்கூடாதா தாயே. இதை எப்படி நான் பதில் சொல்லுவேன் எப்படி? இதை நல்ல வார்த்தை மஞ்சள் துணியால முடிச்சு வச்சுக்க, 11 ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க, பக்கத்துலயே 11 ரூபா காணிக்க நீ கும்புற தெய்வத்துக்கு எடுத்து வச்சுக்க, மறந்துடக்கூடாதா. இதுக்கு முன்னால விடாம விளக்கு போடணும் தினமும் எண்ணெயால சுட்டியால, மறந்துடக்கூடாதாயே. எண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெயால சுட்டியால விளக்கு போடணும். சொல்ற வார்த்தை புரியுதுடா தாயே? 48 நாளைக்கு விடாம போட்டுக்க. அதே போல தொழிலை மாற்றத்தை ஏற்படுத்திக்கிற வருமானத்தை இதை அப்படி முதல்ல உடலுக்கு இதை பயன்படுத்து, சாப்பிடுறதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்து, வீட்டுல இருக்கவங்களுக்கும் பயன்படுத்திக்க, மறந்துடக்கூடாதா. எல்லாமே 4 நாளைக்கு பயன்படுத்து, 4 பங்கா இருக்கணும், எல்லாமே இரவா இருக்கணும், மறந்துடக்கூடாதா தாயே. அதே போல இது தொழிலுக்காக பயன்படுத்திக்க, வருமானத்தை முன்னேற்றம் ஏற்படுத்திக்க, இடத்து காரியத்தை முடிச்சு கொடுத்துற, தொழில் பண்ற இடத்துல வச்சுக்க, மறந்துடக்கூடாதா. கண்டிப்பா கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வர வச்சு தரேன். அதே போல நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். முக்கியமா நல்ல வார்த்தை பிள்ளைகளை மாத்தி உட்கார வச்சு கொடுக்குறேன். இந்த அப்படி என்னை பத்தி அதாவது நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். உன் பக்கத்துல உன் அருகில வந்து நிக்கிறவங்களுக்கு என்னை பத்தி எடுத்து போடணும். போயிட்டு வா.